நீங்கள் என்றாவது மகிழ்ச்சி என்றால் என்ன என்று யோசித்தது உண்டா? மகிழ்ச்சி அது ஒரு பதவி உயர்வா? அழகான வீடா? இனிமையான உறவா? அல்லது இன்னும் ஆழமான, நமக்கு புலப்படாத ஒன்றா? நான் சிறுவனாக இருக்கும்போது மகிழ்ச்சி என்றால் வெயிலில் ஐஸ்கிரீம் சாப்பிடுவது, பிறந்த நாளில் கிடைக்கும் புதிய பொம்மைகள். அது இனிமை, ஆனால் தற்காலிகமானவை. பள்ளி காலத்தில் எல்லா பாடங்களிலும் அதிக மதிப்பெண்கள் வாங்கினால் மகிழ்ச்சி வரும் என்று நினைத்தேன். நல்ல மதிப்பெண் வாங்கினால் எல்லோரும் என்னை விரும்புவார்கள், நான் முழுமையானவன் ஆகிறேன் என்று நம்பினேன். ஆனால் ஒவ்வொரு முறை அதிக மதிப்பெண் வாங்கும்போதும் ஒரு கண நேரம் சந்தோஷம் கொடுத்தது. பிறகு அது மறைந்து போய்விட்டது. டீனேஜ் வயதில் அதிகமான நண்பர்கள் இருந்தால் மகிழ்ச்சி என்று நினைத்தேன். என்னை நிறைய பேர் விரும்பினால் போதும் என்ற உணர்வு வந்துவிடும் என்று நம்பினேன். ஆனால் ஒரு நாள் ஒரு பார்ட்டியில் நிறைய பேருடன் இருந்தேன். ஆனால் அதே நேரத்தில் மிகவும் தனிமையாக உணர்ந்தேன். முதிர்ந்தபோது மகிழ்ச்சி சாதனைகளாக மாறியது. வசதிகள், பதவிகள், விருதுகள். ஆனால் ஒவ்வொரு வெற்றியும் இரவின் வானில் பட்டாசு போல ஒளிர்ந்த இடத்தில் ஒரு புது வெறுமையை விட்டுச் சென்றது. என் நண்பன் ஒருவன் வருடக்கணக்காக பணம் சேமித்து தனது கனவு காரை வாங்கினான். அவன் வாங்கிய அன்று அவனுக்கு வானமே கை கொடுத்தது போல இருந்தது. ஆனால் ஒரே மாதத்தில் அந்த மகிழ்ச்சி போய் புதிய ஆசைகள், புதிய ஒப்பீடுகள் வந்தன. அவன் சொன்னான், அது ஒரு தற்காலிக சந்தோஷம்தான், உண்மையான மகிழ்ச்சி இல்லை. என் மற்றொரு நண்பி தனது கனவு பயணத்திற்கு பல வருடங்களாக பணம் சேமித்தார். மலை உச்சியில் நின்றால் வாழ்க்கையே மாறும் என நினைத்தார். மலை உச்சியில் நின்றார். ஆச்சரியமான அந்த தருணங்களை அனுபவித்தார். ஆனால் நாட்கள் கழிந்ததும் அந்த ஆச்சரியம் மெதுவாக மறைந்தது. புதிய கனவு பயண ஆசை தோன்றியது. அவர் சொன்னார், மகிழ்ச்சியை அடைந்து விட்டோம் என்று நினைக்கும் பொழுது அது நகர்ந்து வேறு இடத்தில் போய் நிற்கிறது. அப்போது எனக்கு நாம் எல்லோரும் தவறான பாதையில் ஓடிக்கொண்டு இருக்கிறோமா என தோன்றியது. நாம் மகிழ்ச்சியை பட்டாம்பூச்சியை பிடிப்பது போல விரட்டுகிறோம். பிடிக்கப் போகிறோம் என்று நினைக்கும் தருணத்தில் அது பறந்து போகிறது. அது நமக்கு அருகில் இருக்கிறது என்று தோன்றும் போது அது மேலும் தூரம் சென்று விடுகிறது. பல தத்துவ ஞானிகள் சொல்வார்கள், மகிழ்ச்சி என்பது சுகமல்ல, அது நல்ல அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்வதாகும். நீங்கள் ஒருவருக்கு கைமாறு கருதாமல் உதவி செய்த தருணத்தை நினைத்துப் பாருங்கள். உங்களை யாரும் பாராட்டவில்லை. ஆனால் அந்த உள்ளார்ந்த நிறைவு, நீங்களே அறியாமல் வந்த அந்த புன்சிரிப்பு, அந்த தருணங்கள்தான் உண்மையான மகிழ்ச்சியின் நிழல்கள். நாம் இன்று வாழும் உலகம் நிறைய என்ற ஒன்றில் மூழ்கியிருக்கிறது. நிறைய பணம், புகழ், பொருட்கள். ஆனால் உண்மையான மகிழ்ச்சி சிலவற்றை குறைப்பதில் இருக்கலாம். நம்மை பிறருடன் ஒப்பிடுவதை குறைத்தல், நம்மை பற்றிய பிறரின் மதிப்பீட்டில் நம் மகிழ்ச்சியை தேடுவதை குறைத்தல், வாழ்க்கையை வாழாமல் ஓட்டிக் கொண்டிருப்பதை குறைத்தல். ஒரு இசைக்கலைஞரை கற்பனை செய்யுங்கள்.
அவர் தனக்காக மட்டும் வாசிக்கிறார். கண்களை மூடி இசையில மூழ்கி அந்த மகிழ்ச்சி வெளிப்படுத்த முடியாத ஒரு உணர்வு. அது மிகவும் தூய்மையானது, அமைதியானது, உயிரோட்டம் உள்ளது. அந்த மகிழ்ச்சி கூச்சலிடாது, மென்மையாக நம் உள்ளத்தில் பேசுகிறது. அது பட்டாசு போல வெடிக்காது, ஒரு குளிர்ந்த நதி போல் இழையோடி செல்லும்.
ஜப்பானியர்கள் இகிகை, அதாவது நம் வாழ்வின் காரணம் எனும் கருத்தை பேசுவார்கள். நமது ஆர்வம், திறன் மற்றும் பிறருக்கு சேவை ஆகியவை ஒன்றிணையும் போது மகிழ்ச்சி இயல்பாக பிறக்கும். புத்த மத சந்நியாசிகள் கண்டென்ட்மெண்ட் எனும் திருப்தி கொள்ளுதல் பற்றி பேசுவார்கள். அது கனவுகளையும் முயற்சிகளையும் நிறுத்த சொல்வது அல்ல, உங்கள் முயற்சிகளின் முடிவுகளை உங்கள் மகிழ்ச்சியோடு இணைக்காதீர்கள் என்பதாகும். கற்பனை செய்து பாருங்கள், மழை பெய்கிறது, குடையில்லாமல் நின்று கொண்டிருக்கிறீர்கள். முதலில் நீங்கள் ஒரு கூரையை தேடுவீர்கள், ஓட முயல்வீர்கள், கோபப்படுவீர்கள். ஆனால் சிறிது நேரத்தில் நிற்பீர்கள், மழை துளிகள் உங்களை தொடுவதை உணர்வீர்கள், பெருமூச்சு விடுவீர்கள், அந்த மழை என்னும் ஆச்சரியத்தை ரசிப்பீர்கள். அதேபோல மகிழ்ச்சி என்பது தேடி ஓடுவது அல்ல, அனுபவித்தல். மகிழ்ச்சி நம் வாழ்வின் இலக்கு அல்ல, அது நம் வாழ்வின் பக்க விளைவு. நாம் உண்மையாக கருணையுடன் அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழும்போது ஏற்படும் மென்மையான வாசனை. மகிழ்ச்சி உண்மையில் நம் வாழ்வின் குறிக்கோள் அல்ல, நாம் அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழும்போது கிடைக்கும் ஓர் பரிசு. நீங்கள் வெறுமையாய் உணரும்போது எப்படி மகிழ்ச்சியாய் இருக்கலாம் என்று கேட்காதீர்கள். எதை நான் அர்த்தமுள்ள செயலாக உணர்கிறேன்? இன்று பிறருக்கு நான் எவ்வாறு உதவ முடியும்? இன்று என் வாழ்வில் நான் எதை நேசிக்கலாம் என்று கேளுங்கள். இதில் மிக முக்கியம் என்னவென்றால், மகிழ்ச்சி என்பது என்றுமே இலக்கு அல்ல, அது ஒரு மென்மையான ஒளி. நாம் உள்ள தூய்மையுடன் அர்த்தமுள்ள பாதையில் நடக்கும்போது வரும் ஒளி, நம் இதயத்தின் இசை.
ஒரு ஆழமான பெருமூச்சு விடுங்கள்.
அதை உணருங்கள். நீங்கள் இங்கு இருப்பது மகிழ்ச்சியை தேடி பிடிக்க அல்ல, மகிழ்ச்சியை உருவாக்க. இந்த பகிர்வு உங்களை தொட்டிருந்தால் கமெண்டில் பகிருங்கள். உங்கள் பார்வையில் மகிழ்ச்சி என்றால் என்ன? அதன் அர்த்தம் எவ்வாறெல்லாம் மாறியது? லைக் செய்யுங்கள், சப்ஸ்க்ரைப் செய்யுங்கள். மனம், வாழ்க்கை, உண்மை பற்றி பேச பயணிக்க எங்களுடன் இருங்கள். நன்றி. நினைவில் வையுங்கள், மகிழ்ச்சி என்பது தேடி கிடைக்கும் பொக்கிஷம் அல்ல, அது உங்களிடமிருந்து எழும் ஊற்று.